Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் ஒன்று இயக்க விதிகள் படத்தில் வர புக் பேக் கொஸ்டின்ஸில் இருக்கிற விரிவான விடையில ஆறாவது கேள்வியான பொது ஈர்ப்பியல் விதியினை கூறுக, அதன் கணிதவியல் சூத்திரத்தை தெரிவிக்க. இதற்கான பதில் உங்களுடைய புக்கில் எட்டாவது பக்கத்தில் இருக்குது. கொஸ்டினை ஃபஸ்ட்டு வாசித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கமாக பார்க்கும்பொழுது ஈஸியாக இருக்குது. எப்போவுமே நம்ம ஒரு கேள்வி படிக்கணும்னா ஃபஸ்ட்டு தடவை வந்து மேலோட்டமாக வாசித்து விட்டணும். ரெண்டாவது மெதுவாக உள்ளார்ந்து வாசிச்சுட்டு மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் ஆன பின்னாடி படிக்கும்பொழுது சீக்கிரமாக புரியும். அப்போ நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதி என்ன சொல்லுதுன்னா, அண்டத்தில் உள்ள பொருள்களின் ஒவ்வொரு துகளும் பிற துகளை ஒரு குறிப்பிட்ட விசை மதிப்பில் ஈர்க்கிறது. அவ்விசையானது அவைகளின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர்விகிதத்திலும் அவைகளின் மையங்களுக்கு இடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு எதிர்விகிதத்திலும் இருக்கும். மேலும் இவ்விசை நிறைகளின் இணைப்பு கோட்டின் வழியே செல்லும். இவ்வளோ பெரிய பேராகிராஃப் பின்னாடி நம்ம வந்து இன்னொரு தடவை படிக்கும் பொழுது எவ்வளவு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னங்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட விசையுடன் ஈ மதிப்பில் ஈர்க்கிறது. அப்போ ஒரு பொருள் வந்து ஒரு பொருளில் உள்ள துகள்கள் இன்னொரு பொருளில் உள்ள துகள்களை ஒரு குறிப்பிட்ட விசையுடன் ஈர்க்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த விசை எப்பேற்பட்ட விசையாக இருக்குன்னா ஈர்ப்பு விசையாகத்தான் இருக்கும். இவ்விசை நிறைகள் அமைந்துள்ள ஊடகத்தை சார்ந்து எப்பேற்பட்ட பொருள் அப்படிங்கிறது சார்ந்ததுவெல்லாம் வந்து கிடையாது. அதில் அந்த அந்த துகள்களை வந்து ஒன்றோடொன்று விசைக்கிறது. அந்த விசை வந்து அந்த ஊடகத்தை, ஊடகம்னா அந்த பொருளை சார்ந்தது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். எம் ஒன் எம் டூ ஆகிய இரு பொருள்கள் கொள்கிறாங்க. அப்போ எம் ஒன்னா ஏன் எம் ஒன் எம் டூ போடுறான்னா வந்து மாசுன்னு சொல்லுவோம். நிறைய வந்து இங்கிலீஷில் மாசுன்னு சொல்கிறோம். அப்போ மாசுன்னு சொல்லும்போது எம் யூஸ் பண்ணுவோம். ரெண்டு இருக்கிறதுனால ஒன்று எம் ஒன் இன்னொன்று எம் டூன்னு வச்சுக்கிறோம். இந்த எம் ஒன் எம் டூங்கிற ரெண்டு பொருள்கள் என்ன பண்ணுதுன்னா ஆர் என்ற தொலை, இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ், இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் என்னது ஆர் அப்படிங்கிற ஒரு தொலைவில் வைக்கப்பட்டுள்ளதாக கொள்வோம். இவற்றுக்கிடையே உள்ள ஈர்ப்பு விசை. அப்போ இது இது என்ன ஆகுது, ஒரு ஈர்ப்பு விசை ஈர்க்குது. அந்த ஈர்ப்பு விசையை வந்து ஃபோர்ஸ் அப்படிங்கிறதுனால எஃப்னு சொல்லி வச்சுக்கிறோம். இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா F is proportional to M one into M two. அப்போ இதை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த விசையானது இந்த நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். அப்போ நேர் விகிதத்தில் F is directly proportional to அந்த மாதிரி போட்டால் M one into M two. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா இதே விசையானது இந்த பொருள்களுக்கு இடைப்பட்ட தொலைவின் இருமடிக்கு எதிர்விகிதத்தில் இருக்கும். அப்போ இரு இரு இவற்றுக்கிடையே உள்ள தொலைவு என்னது ஆர், அவற்றினுடைய இருமடிக்குன்னா என்னது ஸ்கொயர், எதிர்விகிதத்தில் இருக்குன்னா அதை பகுதி கொண்டு வந்துடணும். அப்போ F is inversely proportional to R square இல்லைன்னா F is proportional to one by R square அப்படி நம்ம படிக்கணும். இவை இரண்டையும் சேர்க்கும்போது இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற ரெண்டு எஃப்க்கு ஒரு எஃப் எடுத்துக்கிறோம். இது தொகுதியில் இருக்கிறதுனால எம் ஒன் எம் டூ எழுதிட்டு இந்த ஆர் ஸ்கொயர் பகுதியில் இருக்கிறதுனால கீழே கொண்டு வந்துடுறோம். அடுத்த பாயிண்ட், இந்த ப்ரொபோஷனல் சைனை நீக்கிறதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு கான்ஸ்டன்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அதுதான் ஜி. அப்போ இந்த ப்ரொபோஷனல் போல ஜி போடும் பொழுது எஃப் இது என்ன ஆயிருது ஈக்குவல் டு ஆயிருது. அப்போ F equal to M one M two by R square weight. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் ஜி அப்படின்னு ஒரு கான்ஸ்டன்ட்டை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ஜி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டேன்னா அதுதான் பொது ஈர்ப்பியல் மாறிலி. இதனுடைய மதிப்பு வந்து இது மனப்பாடம் பண்ணிக்கணும். என்னென்னா six point six seven Four into ten to the power minus eleven newton metre square by kilogram square. இந்த மைனஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன சொல்லணும்னா பைன்னு சொல்லணும். இது எழுதும் பொழுது newton metre square by kilogram ஸ்கொயர்னு இருக்கும்போது இந்த கிலோகிராம் ஸ்கொயர் மேலே போகும்போது கிலோகிராம் பவர் மைனஸ் டூன்னு ஆயிடுது. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா, இந்த விதியை பொறுத்தளவுக்கு இந்த இது ஒன்று மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னோம்னா வந்து உங்களுக்கு இந்த இதை இதை ஞாபகம் வச்சுட்டோம்னா விதியை சொல்லலாம். எஃப்ங்கிறது என்னது? விசை. இது என்னது? எம் ஒன்கிறது ஒரு பொருள், எம் டூங்கிறது இன்ன பொருள். அப்போ அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் இன்னொரு பொருளை ஒரு குறிப்பிட்ட விசையுடன் ஈர்க்கிறது. இதுலேருந்தே பாருங்கள், அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் இன்னொரு பொருளினுடைய துகளை ஒரு குறிப்பிட்ட விசையுடன் வந்து ஈர்க்கிறது. அந்த விசையானது எப்படி இருக்குன்னா அந்த பொருள்களின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு மேலே பெருக்கல் தான் இருக்குது. அந்த பொருள்களின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர் விகிதத்தில், ஏன்னா தொகுதியில் இருந்தால் நேர் விகிதத்தில். ஆறுங்கிறது என்னது? டிஸ்டன்ஸ் அப்படின்னு அதோட ஸ்கொயருக்கு. அப்போ வந்து தொலைவின் இருமடிக்கு எதிர் விகிதத்திலும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே இப்போ சொல்லலாம் இல்லையா? அந்த விதியை அப்படியே வந்து இவங்க மாற்றி விட்டுருக்காங்க. அதாவது இதில் இருக்கிறத அதை பார்த்து சொல்ல ஒன்று நீங்கள் இதை வச்சுக்கிட்டு இதை சொல்லலாம், அல்லது இதை வச்சுட்டு இதை சொல்லலாம். அப்போ எப்படி சொல்கிறோம்? எம் ஒன் எம் டூ என்ற இரு பொருள்களை கருதுவோம். அந்த இரு பொருள்களுக்கு இடையே செயல்படுகின்ற விசை வந்து எஃப்னு வச்சுக்கிறோம். இவற்றுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து ஆர்னு வச்சுக்கிறோம். மேலே சொன்ன விதிப்படி அந்த ஒவ்வொரு துகளும் இன்னொரு துகளை ஈர்க்கும் பொழுது அந்த விசையானது அவற்றின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர் விகிதத்திலும். அப்போ F is proportional to M one into M two. அப்போ இவற்றுக்கிடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு எதிர் விகிதத்தில்னா F is proportional to one by R square. R இல்லைன்னா என்ன சொல்ல, F is inversely proportional to R ஸ்கொயர்னு எழுதிட்டு இந்த ரெண்டே காமனாக கொண்டு வரோம். இந்த ப்ரொபோஷனல் போல் ஜிங்கிற கான்ஸ்டன்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஜிங்கிறது வந்து ஈர்ப்பியல் மாறிலின்னு சொல்கிறோம். அதனுடைய மதிப்பு வந்து என்னன்னு சொன்னோம்னா இந்த கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் நிறைவாயிடுச்சு. Thank you.